PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா மாந்தோப்பு. மொத்தம் பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏக்கர் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் நிலம். நிலத்தை சுற்றி பென்சிங் போடப்பட்டுள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஐந்து விதமான மாமரங்கள் உள்ளது. மேலும் நிலத்தில் ஒரு போர், கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. இந்த நிலம் எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பேரையூர் டு வர்த்தா செல்லும் வழியில் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.